அதனால உன்னை அழைத்த அவதாரம்
ஆ ஆ ஓ அண்ணா வந்து அண்ணாவின் வார்த்தை அது அனைத்தும் நீங்கள் சொல்கிறீங்களா?
ஆகட்டும். அடே திருமணம் செய்யவே ஒரு மனதாக. ஏ குமாரு, ஏ மொளக்காரா, இங்க பாரு.
உன் சொல்ற
நானே நானே கல்யாணம் ஆகி புள்ள குட்டி பேசி ஓடுறோம் ஓடுறேன். ஒண்ணு இல்லை ஏழு இல்லை, கைக்கு மஞ்சா வைக்க இப்ப எப்படி உட்காந்துட்டு எப்படி கல்யாணம் பண்றது?
எங்க அண்ணியன் அப்படி சாலு.
ஏய், எனக்கு ஒரு சந்தேகம். பையதான் தீச்சாதான் மஞ்சள் போட்டு தீச்சுவாங்க.
ஏன் பாப்பா
ஏன் நீ அப்படி கீழே தள்ளி தள்ளி விடுறப்போ அண்ணி
எண்ணி மேல ஒரு பொட்டை புள்ளைய பிறந்தா ஒண்ணு கேளு கேளு மேல
அண்ணி எப்பயுமே என்னை வந்து பார்த்தா வாடி பொடின்னு கூப்பிட மாட்டேன். இன்னைக்கு என்ன என்னை வாடி பொடின்னு கூப்பிடுற?
சந்தோஷம்
அப்படியா? ஆ சரிண்ணா.
கொல்ல கையும் நீ
என்ன பண்ணுறது, உடம்பு ஏறிக்கிச்சு.
அதனால எப்படியும் இறங்கினா கூட அப்படியே ஏறணும் காலத்துல
எங்க அண்ணி சத்தியமே அப்படி இருக்கு. அவங்களுக்கு சாப்பாடுனா கூட என்னை ஊட்டி ஊட்டி வளர்த்தாங்க. பார்த்து எங்க அண்ணி என் ஓட போயிட்டாங்க. நான் அப்படி வளர்ந்தனுங்கிற சத்தியமா.
இருக்கட்டும்மா.
ஆ ஆ
அதனால உனக்கு உனக்கு
என்ன எங்க அண்ணி ரொம்ப வெக்கப்படுது?
யாருக்கு ஆமா,
என்ன வாக்கம்? ஏய் அப்பா, எங்க அண்ணி ரொம்ப வெக்கப்படுது. என்ன வாக்கம் எப்ப?
கல்யாணம் பண்ணுமா? உனக்கு கல்யாணம்
ஆமாம்மா, அவரு ஊர்காவுண்டரு கரெக்டா சொல்லிட்டாரு.
அப்படியா?
உனக்கு கல்யாணம்.
திருமணம் பெண்களுக்கு ஏழு பருவம்.
ஆமா
அந்த ஏழு பருவத்தில் நீ மங்கை பருவம் அமர்ந்திருக்கிறாய்.
ஆமா ஆமாம்மா.
அந்த மங்கை பருவத்தில் இருந்தால் உனக்கு திருமணம் செய்ய வேண்டும். அந்த திருமணம் செய்வதற்காக நானும் உங்க அண்ணாவும் அது இருவரும் சேர்ந்து திருமணம் செய்வதற்காக.
எங்க உங்க அண்ணன் வாய் உங்க அண்ணன் வாயாரா கால்கள் வயசு பொண்ணு வீட்டில் இருக்குது, நான் சாப்பிடாதே இப்படி காய்ச்சி போயிட்டுது. அதனால நல்ல நேரம் நம்ம வீட்டை தேடி மாப்பிள்ளை வந்துருக்குறாங்க.
ஆ
உனக்கு கல்யாணம் செய்யலாம், ஒரு வார்த்தை கேட்டு பார்க்கலான்னு கூப்பிட்டோம்மா.
ஓ அப்படியா?
சாப்பாடு எல்லாமே காஞ்சி போச்சு. அது உனக்கு கல்யாணம் பண்றது
ஆ
ஆ விசனம்.
என்ன பண்ணிக்கிறே கம்மு.
ஏய்
ஓவரா கேட்டம்மா.
அதனால திருமணம் என்று சொல்லிவிட்டேன்.
மண்டையாடி
இருந்தாலும் ஒரு வார்த்தை
மண்டையா மண்டையா
என்ன நாட்டாருக்கு அண்ணியானே அண்ணியானே
வீடு
என்ன நாட்டாருக்கு அண்ணியானே
உல்டா புடிச்சு.
அண்ணி, திருமணம் என்று சொல்லிவிட்டு நீங்களும் எங்க அண்ணாரும் இருவரும் சேர்ந்து மாப்பிள்ளையை பார்த்து உங்களை திருமணம் செய்வதற்காக உன் அழைத்திருக்கேன் என்று சொல்லிவிட்டு, ஆனாலும் திருமணம் என்றால் வாழ்க்கையில் ஒரு முறைதான்.
தாத்தி. ஆமா ஆமா, ஒரு முறை.
அந்த திருமணம் என்பதற்காக என்னை அழைத்திருந்தாலும் ஒரு சிறிய வார்த்தை சரியா?
ஆமா சொல்லுமா.
திருமணம் என்று சொல்லிவிட்டு எனக்கு வரக்கூடிய கணவர், அதாவது என் மாலையிடுடைய மன்னவர், படித்தவரா, பட்டமிட்டவரா, வேத புராணங்கள் தெரிந்தவரா, இல்லை இதிகாசம் தெரிந்தவரா, பேரரசரா, சிற்றரசரா, இல்ல படித்தவரா, இல்ல பட்டமிட்டவரா, எப்பேற்பட்ட அரசர் அவர்?
ஆமா, மன்னவர். ஆமா. ஆ ஆ ஆமா ஆமா.
யாரு? அழகிலே சிறந்தவரா? அந்த மன்மதனுக்கும் அழகில் சிறந்தவரா? என்னை காலமெல்லாம் கண்கலங்காம வைத்து பார்க்கக்கூடியவர் மாப்பிள்ளையா?
ஆஹா.
யார் என்று சொன்னால்?
அப்படியா ஆகட்டுமா.
வடகாதி தன்னையாரோ தண்ணி மன்னரா சொன்னாரு. அதனால
அண்ணி ஆ
அரசாட்சி ஆண்டு வரக்கூடிய உங்க அண்ணா போல அவரும் ஒரு நாட்டுக்கு அரசரா இருக்கிறாரு.
இருக்கட்டும் அண்ணி, ஒரே நிமிஷம் இங்கே இருங்க வரான்.
ஆமா,
இல்லை உக்காந்து புள்ளிங்கெல்லாம் உள்ள போயிட்டேன்னு பார்த்து வேற ஒண்ணும் இல்லை.
இல்ல இல்ல, அவங்க இவங்க பண்ணுது.
ஆ ஆ
அப்ப அந்த காலத்துல வரும்போது ஏழு புள்ளியில கூப்பிட்டாங்கல்ல, அதுக்கு வந்து உட்காந்துக்கிறாங்க, ஒண்ணும் இல்லை.
சரி அண்ணி, என்ன வார்த்தை? ஆ ஆ
அதனால உங்க அண்ணாவை போல அவரும் ஒரு நாட்டுக்கு அரசரா தான் இருக்கிறாரு இல்லையா?
அப்படின்னா வரா நல்லா பார்த்துக்கு வரா.
ஆமா, நல்லா இருந்தாமா, நல்லா பாப்பாரு, நல்லா ஆளுதான்.
சரி, உங்கள்கிட்ட பேசிக்கே மனசே வர.
அது அப்புறம் வச்சுக்கலாம். அதனால மாப்பிள்ளைய பார்க்கணுன்றியா?
அண்ணி அண்ணி இருக்கட்டும், அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும்.
சரி சரி,
மாப்பிள்ளை பார்த்துக்கிறதுக்கட்டும். மாப்பிள்ளை எனக்காக என்னென்ன எடுத்துக்கிறாரு?
அப்பா அதெல்லாம் சொல்ல முடியாத அளவுக்கு நீ தான் கண்ணு பார்க்கணும்.
புடவை எத்தனை கேட்டு என்ன ஒரு விலையில எடுத்துன்னு வந்துக்கிறாரு?
அது எனக்கு திறமையே பார்க்கல, யாரு பார்க்கணுமோ அவங்க தான் பார்க்கணும்.
ஆ
இதுதானே இப்படி கையை வச்சுட்டா ஒன்றும் பாட ஒடியாக.
எனக்கு நகை எத்தனை பவுன் போடுவீங்க?
உனக்கு என்னாடி என்னென்ன காலாளி பீலாளி கண்டசரம் முத்துமாலை எல்லாமே போடுறேங்க.
அண்ணி நான் ஒன்று சொல்கிறேன், என்னை திட்டமானா பேசமானா அடிக்குமானா இல்லை நீ வளர்த்த புள்ள இல்லையா?
சொல்லு. ஏ ஏ சொல்லு. ஆமா.
அண்ணி அந்த புடவைய நீ கட்டிக்கிறியா?
ஏ பையா இப்படி வளர்க்கண்ட பிள்ளைய வளர்த்தாக்க
வாடா சுங்குடி சுப்பிரமணி.
ஏ பெரியவங்க இந்த பெரியவங்க கட்டி ஆ இரு அங்கே ரப்பா நீ சாமி. அதனால ஆ சொல்லு.
ஏன் தெரியுமா அந்த புடவை?
ராயம்மா ராயம்மா யா
ஆ இரு. ஆ உள்ள கல்யாணம் உள்ள என்ன வேலை எங்கள் வீட்டுக்காரங்கிட்ட?
நான் இப்போ செலவாயின்னு வர போயிருந்தோம் பர்கூருக்கு.
சரி கொஞ்ச நேரம் இரு.
அண்ணி ஏன் தெரியுமா அந்த புடவை உங்களுக்கு கட்ட சொல்கிறேன்?
ஆ சொல்லுமா.
எந்த ஒரு புடவை எடுத்தால் எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் வீட்டில் இருக்கிற பெரியவங்க கட்டி கொடுத்தா ரொம்ப ஆயுசு நீடிக்கும்.
ம் சரி.
அந்த அம்மா தான் நல்லா ஆட்டமா இருக்கு. வெள்ளை கலர் தான் அந்த கலர் புடவை சரியா?
எந்தம்மா?
ஆ
அதே போல் அந்த புடவை நீங்கள் கட்டிக்கிறீங்களா?
கட்டிக்கிறேன்.
எனக்கு எடுத்துக்கிற பவுனு எல்லாம் நகைக்கிற பற்றி வைரம் வைரூரியம் தங்கம் பவளம் ரத்தனம் எல்லாமே அந்த நகையெல்லாம் நீங்கள் போட்டுக்கிறீங்களா?
நான் நல்லா நான் ஆ ஆ சரி போட்டு பார்க்கலாம்.
அந்த நகையெல்லாம் நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன் போடணும்?
ம் ஆ பெரிய போட்டு கொடுக்கணுன்ற
அதுவும் ஒரு ராசி தான் சரியா? ஆ அந்த நகையெல்லாம் போட்டுன்னு அந்த கல்யாணம் வேற மணமையில நீங்கள் உக்காந்துக்கோங்க.
அப்படிப்பாப்பா நான் தான் உன் பக்கமே இருக்கணுமே, நானும் உட்காருவேன்.
ஏன் எனக்கு தெரியாது இல்லையா?
ஆ உட்கார வச்சு காட்டுறேன்.
முன்ன பின்ன கல்யாணம் பண்ணி தான் தெரியும். நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க அண்ணாவை, அதனால நீங்கள் அதை பண்ணிக்கோங்க, உக்காந்துக்கோங்க.
ஆமாம். ஆ சரி. ம்
அந்த மணவரி மேலே நீங்கள் உக்காந்துக்கணும்.
ஆ ம்
அதுக்கு பின்னாடி கழுத்தில் மாலை போடுவாங்களாம். வாங்க சின்ன தான் சொல்லிச்சு, கழுத்தில் மாலை போடுவாங்களே, அந்த க மாலை ரெண்டு பேர் மாற்றிக்கோங்க.
ஆமாம் ஆமாம் மாலை போடுவாங்க. ம்
எனக்கு தெரியாது இல்லையா எப்படி மாற்றணும்னு, மாற்றிக்கோங்க.
நாங்கள் எப்படி மாத்துறோங்க? ம்
எங்கள் அண்ணனை கட்டி எத்தனை புள்ள பெற்றுங்கிற அண்ணி?
ஆ ஆ அதெல்லாம் ஒன்றும் குறையில்லையே.
அதை நீ சொல்லக்கூடாது. ஆ
ஆ குழந்தை குட்டியோடு நல்லா தான் இருக்கிறேங்க.
ஆ எத்தனை எத்தனை குழந்தை பெற்றணும்?
ம் ரெண்டு குழந்தை, பையன் ஒன்று பொண்ணு ஒன்று.
எதனா என்ன குழந்தை? பையன் ஒன்று பொண்ணு ஒன்று பெற்றுட்டு இருக்கியே.
ம் ம்
சரி அண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறேன், உனக்கு எல்லாமே தெரியும்.
ம் ஆமாம் கொசு கொசான்னு பேசக்கூடாது என்கிட்ட எல்லாம்
சரி, ஒரு பெண்ணுடைய மனது ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும். அப்படியே அடிக்கிற அடிமே பேசுகிற போ அண்ணி.
சொல்றியே நானு.
சரி கீட்ட அண்ணி சத்தம் பண்ணிட்டாங்க.
ம் அப்போ கொஞ்ச நேரம் கொஞ்சம் நேரத்தில் அப்போ நல்லா இருக்கிறேன்.
மானா சரி நான் பண்ணிக்கிறேன் விடு அண்ணி. ம் ஆ
அதனால இதெல்லாம் செய்யணும்னு சொல்கிறேன் இல்லையா? அப்போ எல்லாம் எந்த குறையில்ல பாப்பா. அதனால மூஞ்சி கொஞ்சம் நல்லா வச்சுக்கின்னு மாப்பிள்ளை போய் பார்க்கணும்.
ஒவ்வொரு இடம் ஒரு ஒரு மாதிரியா இருக்குது.
எல்லாம் கச்சி கச்சி.
எனக்கு என்ன ஆ சரி ஆ மாப்பிள்ளை வந்துட்டாரா?
ஆமாம்
சாமி அழகா இருக்கு பாரு, இது எப்படி இருக்கு பாரு
மாப்பிளைக்கு என்ன இப்பதான் பதினாறு வயசு ஆகுதுவா?
வாமா.
என்ன பல்லு போடல கிடாய்.
அண்ணி. ஒரு பெண்ணுடைய மனது ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும். நீங்கள் ஒரு திருமணம் செய்யும் போது ஒரு ஆணாகப்பட்டவரை பார்த்தால் எவ்வளவு ஒரு குனிஞ்ச பாவனை இருப்பீங்க.
ஆமா.